Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம காலையில் எழுந்துட்டோங்க. தூக்கம் வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வரதுனால கண்டிப்பாக வந்து 7:30 மணிக்கு நம்ம எழுந்து தான் ஆகணும். நான் தூங்குனதே லேட்டு தாங்க. இருந்தாலுமே தண்ணி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எழுந்தாச்சு. தண்ணி பிடிச்சாச்சுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கனாக்கா மாடி படி எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி வரும்போது நான் அப்படியே வந்து வாஷ் பண்ணி விட்டுருவேங்க. மேலே ஏறுற மாடியும் கீழே இறங்குற மாடியும் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து தண்ணி பிடிக்கும் போதே வந்து தண்ணியை ஊற்றி க்ளீன் பண்ணி விட்டுருவேன். அதே போல் தண்ணி பிடிக்கிற இடத்துலையும் கொஞ்சம் வந்து வாஷ் பண்ணி விட்டுருவேன். என்ன தான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாஷ் பண்ணி விட்டாலுமே அந்த மண்ணெல்லாம் இருக்க தாங்க செய்யுது. ஒரு வழியாக வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் பாத்திரம்லாம் அள்ளி போட்டிருக்கேன். கடை பாத்திரம் தான் அள்ளி போட்டு வச்சுருக்கேன். துணி கொஞ்சம் இருந்தது, அதையும் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி கொஞ்சம் கொண்டு போய் மேலே காய போட்டிருக்கேங்க. நேற்றே வந்து கொஞ்சம் மிஷினில் போட்டுட்டேன். மிஷின் வந்து கொஞ்சம் லோடு வந்து அவ்வளோவா இழுக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு தேய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் துணி மடிக்க போயாச்சுங்க நம்ம.